திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார், நம்பி ஆரூரர், தம்பிரானுடைய தோழர். இவருடைய பாடல்கள்லாம் திருப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த திருப்பாட்டில் இன்னைக்கு நாம் பாட போகிறது திரு பாச்சிலாச்சிராமம், பண் தக்கராகம். சுந்தரமூர்த்தி நாயனார் பாடின இந்த பதிகம் பாடினீங்கன்னா, ஏற்கனவே இந்த திருப்பாச்சிலாச்சத்தில் ஞானசம்பந்தர் பாடியிருக்கார்.
பதிக எண் 16.
அவர் வந்து நம்மளுடைய வியாதியெல்லாம் குணமாக்கணும்னு இவர் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இவருடைய பாடலுக்காகவே நம்ம சிவபெருமான் தவம் கிடந்தார். நீ பாடினா மட்டும் போரும்பா, நீ பாடு.
கூடவே கூடவே சுற்றி
ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அனுப்புனார். மாணிக்க வாசகர் அனுப்பிச்சார். எனக்கு 25 வயசே போகிறோன்னுட்டு வந்துட்டார். ஞான சம்பந்தரையும் திருநாவுக்கரசரையும் அனுப்பிச்சார். ஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் ஒரு காலகட்டத்தில் வந்தாங்க.
அவர் 2
அவர் வந்து திருஞான சம்பந்தர் வந்து குழந்தை, 13 வயசு வரையும் எனக்கு போகிறோன்னுட்டு அவர் போயிட்டார்.
12 வயசு
நம்ம திருநாவுக்கரசர் 50 வயசு காலம் வரையும் சமணத்தில் இருந்துட்டார்.
இல்லை, 50 56
அதுக்கப்புறம் வந்து 34 ஆண்டுகள், அதாவது 84 வயது வரையும் இறைவனுடைய அது வரைக்கும் சமணத்தில் இருந்த போதும் இறைவனை மறக்கலை.
80 வயசு 84 வயசு
சொல்லுவார் அந்த பாடல்லையே, நான் எதுவும் தூப தீபம் பண்ணுறதுக்கெல்லாம் நான் எதுவும் மறந்ததே கிடையாது அப்படின்னுட்டு. ஆகையினால தான் அவர் திருநாவுக்கே அரசர்னு கொடுத்துட்டார் பட்டம்.
பூஜை
அந்த மாதிரி எனக்கு இதுக்கு மேலே அவர் நல்லா பாடினார். பாடி இவர் 13 வயசில் முடிச்சுட்டு போனதை அவர் 34 வருஷம் வரையும் செஞ்சார்.
திருஞான சம்பந்தர்
84 வயசு வரையும் அவர் பாடிட்டு போனார். இவர் 13 வயசில் 10,000 பாடலுக்கு மேலே பாடினாராம் நம்ம ஞானசம்பந்தர்.
யார்? திருஞான சம்பந்தர்
அந்த மாதிரி அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்த நம்ம சுந்தரர் அவருடைய நேரம் பாருங்க. அவர் எந்நேரமும் பொண்ணுக்கும் பொருளுக்கும் பட்டு ஆடைக்கும் துணிக்கும் எனக்கு யாரையும் தெரியாது. நேராக கைலாயத்துலேருந்து வந்துட்டேன்.
வந்துட்டார்.
கையில் போக சொல்ல துட்டு துக்கானி எதுவும் நீ கொடுத்து அனுப்பல, இங்கே போன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். எனக்கு யார் கொடுப்பா, நீ தான் கொடுக்கணும்.
அவர் பதவின்னு போட்டார்.
என்னை பாட மட்டும் வைக்கிற, என்னை பாடுறேன், பாடினா நீ தானே படி அளக்கணும் அப்படின்னு சொல்லி பொன்பொருளுக்காகவே பாடினவர்.
ஆண்டு
எனக்கு அங்கே அன்னம் பாலிக்கணும், பறவை நாச்சியார் கஷ்டப்படுறா, பணம் கொடுங்க பணம் கொடுங்க, பொருள் கொடுங்க, பொன் கொடுங்க அப்படின்னுட்டு பாடினார்.
அடியாருக்கெல்லாம்
இவருடைய பாடல்களை நம்ம பாட நம்ம இல்லம் செழிக்கும், நம்மளுக்கு இறைவனுடைய திருவருள் கிடைக்கும். திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம இந்த பாடலை பாடுவோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுடைய பதிவுகள்லாம் பார்த்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணாதவங்களுக்கும் பண்ணுறவங்களும் பண்ணாத எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம். என்னை பார்த்தும் நீங்கள் குறை கூற வேணாம். உங்களுடைய பணியை நீங்கள் போய் தொடர்ந்து பார்க்கலாம். இதை பிடிக்கலன்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு போய் நேருங்க. திருச்சிற்றம்பலம். வைத்தனன் தனக்கே தலையும் என்னாவும் நெஞ்சமும் வஞ்சம் ஒன்று இன்றி எந்தனன் தனக்கே திருவடிக்கு அடிமை உரைத்த கால் உவமனே ஒக்கும் பைத்த பாம்பு ஆர்த்து ஓர் கோவணத்தோடு பாச்சிலாச்சிராமத்து எம்பரமர் பித்தரே ஒத்துவோர் நச்சிலராகி அவர் அலாது இளையோ பிரானார். நேன் அத்தனே என்னேன் அடிகளே அமையும் என்று இருந்தேன். என்னையும் ஒருவன் உளன் என்று கருதி இறை இறை திருவருள் காட்டார். அன்னமாம் பொய்கை சூழ்தரு பாச்சிலாச்சிராமத்து உரை அடிகள் பின்னையே அடியார்க்கு அருள் செய்வதாகில் இவரலாது இளையோ பிரானார். உற்றபோது அல்லால் உறுதியை உணரேன் உள்ளமே அமையும் என்றிருந்தேன். செற்றவர் புறமூன்று எரியழ செற்ற செஞ்சடை நஞ்சு அடை கண்டர். அற்றவர்க்கு அருள் செய் பாச்சிலாச்சிராமத்து அடிகள் தாம் யாது சொன்னாலும் பெற்ற போதுகந்து பெறாவிடில் இகழில் இவரலாது இல்லையோ பிரானார். நாச்சில பேசி நமர்பிறர் என்று நன்று தீது என்கிலர் மற்றுவோர் பூச்சியிலை நெஞ்சே பொன்விளை கழனி புல்இனம் சிலம்புமாம் பொய்கை. பாச்சிலாச்சிராமத்து அடிகள் என்று இவர் தாம் பலரையும் ஆட்கொள்வர் பரிந்து ஓர் பேச்சு இலர் ஒன்றை தர இலர் ஆகில் இவர் அலாது இல்லையோ பிரானார். விரிந்த வெஞ்சிலையால் அந்தரத்து எயிலை வாட்டிய வகையினரேனும் புரிந்த அந்நாளே புகழ்தக்க அடிமை போகும் நாள் வீழும் நாளாகி பரிந்தவர்க்கு அருள் செய்யும் பாச்சிலாச்சிராமத்து அடிகள் தாம் யாது சொன்னாலும் பிரிந்து இறை போதில் பேர்வதே ஆகில் இவர் அலாது இல்லையோ பிரானார். செடித்தவம் செய்வார் சென்றுழிச் செல்லேன் தீவினை சென்றிடும் என்று அடித்தவம் அல்லால் ஆரையும் அறியேன் ஆவதும் அறிவர் எம்மடிகள். படைத்தலை சூலம் பற்றிய கைய பாச்சிலாச்சிராமத்து எம் பரமர் பிடித்த வெந்நீரே பூசுவது ஆனால் இவரலாது இல்லையோ பிரானார். கையது கபாலம் காடு உரை வாழ்க்கை கட்டங்கம் ஏந்திய கையர் மெய்யது புரிநூல் மிளிரும் புன்சடை மேல் வெண்திங்கள் சூடிய விகிதர். பையரவு அல்கொள் பாவையராடும் பாச்சிலாச்சிராமத்து எம் பரமர் மெய்யரே ஒத்து ஓர் பொய் செய்வது ஆகில் இவரலாது இல்லையோ பிரானார். நினம்படும் உடலை நிலைமையென்றோரேன் நெஞ்சமே தஞ்சம் என்றிருந்தேன் கணம் படிந்தேத்தி கங்குலும் பகலும் கருத்தினால் கைதொழுது எழுவேன். பணம்படும் அரவம் பற்றிய கையர் பாச்சிலாச்சிராமத்து எம் பரமர் பிணம்படு காட்டில் ஆடுவது ஆகில் இவர் அலாது இலையோ பிரானார். குழைத்து வந்து ஓடி கூடிது நெஞ்சே குற்றேவல் நாள்தோறும் செய்வான். இழைத்த நாள் கடவார் அன்பிலாரேனும் எம்பெருமான் என்று எப்போதும் அழைத்தவர்க்கு அருள் செய் பாச்சிலாச்சிராமத்து அடிகள் தாம் யாது சொன்னாலும் பிழைத்தது பொறுத்து ஒன்றீகிலராகில் இவர் அலாது இல்லையோ பிரானார். துணிப்படும் உடையும் சுண்ண வெந்நீரும் தோற்றமும் சிந்தித்து காணில் மணிப்படு கண்டனை வாயினால் கூறி மனத்தினால் தொண்டனே நினைவேன். பணிப்படும் அரவம் பற்றிய கையர் பாச்சிலாச்சிராமத்து எம் பரமர் பிணிப்பட ஆண்டு பணிப்புயிலர் ஆகில் இவரலாது இல்லையோ பிரானார். ஒருமையே அல்லேன் எழுமையும் அடியேன் அடியவர்க்கு அடியனும் ஆனேன். உரிமையால் உரியேன் உள்ளமும் உருகும் ஒன்மலர்ச்சேவடி காட்டாய். அருமையாம் புகழார்க்கு அருள் செய்யும் பாச்சிலாச்சிராமத்து எம் அடிகள் பெருமைகள் பேசி சிறுமைகள் செய்யில் இவர் அலாது இல்லையோ பிரானார்.
ஏசின அல்ல இகழ்ந்தன அல்ல எம்பெருமான் என்று எப்போதும் பாயின புகழான் பாச்சிலாச்சிராமத்து அடிகளை அடிதொழ பல்நாள் வாயினால் கூறி மனத்தினால் நினைவான் வல வயல் நாவல் ஆரூரன் பேசின பேச்சை பொறுத்திலராகில் இவரலாது இல்லையோ, இவரலாது இல்லையோ பிரானார். பேசின பேச்சை பொறுத்திலராகில் இவரலாது இல்லையோ பிரானார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி மாற்றறி வரதர், அம்பாள் பாலசுந்தரி.
மாற்றறி பாலசுந்தர
பார்த்தீங்களா? இவருடைய பாட்டுக்கு மயங்குறாருன்னா சும்மாவா? பாருங்க எப்படி பாடிருக்கார் பாருங்க. ஒவ்வொரு வரியும் அப்படியே அப்படியே சிவபெருமானை உருக்குது. இதில் உருகாதவங்க யாராவது இருப்பாங்களா? எந்த அடியை சொல்கிறது, எந்த அடியை விடுறது? அவருடைய பாடலை மொத்தத்தையும் ஒன்றும் சொன்னோம்னா பாடுறதுக்கே நம்மளுக்கு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் நான் பாட இந்த மொத்த பாட்டுக்கும் விளக்கம் அது நிறையாவும் சும்மா கொஞ்சோண்டு அப்படி தொட்டுக்குன்னு போனாவே நம்மளுக்கு இன்னும் ஒரு 15 நிமிஷம் ஆகிடும். இதில் நான் எதை சொல்லுவேன், நான் எதை சொல்லுவேன்ற மாதிரி வாயினால் கூறி அப்படியே அழறாரு.
அழகு
வாயினால் கூறி மனத்தினால் நினைவான் வளவயல் நாவலாரூரன். பேசின பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்காதப்பா என்ன ஆதரி ஐயனே. பேசின பேச்சை பொறுத்திலராகில் இவரலாது இல்லையோ பிற. என்னுடைய பேச்செல்லாம் ஒரு பொறுப்பாக எடுத்துக்காம இவர் இல்லவோ அந்த சிவபெருமான் இவர் தான் இந்த அடையாளமெல்லாம் சொன்னார் பார்த்தீங்களா? இந்த அடையாளத்தோடு யாரையா பார்த்தீங்கன்னா விடாதீங்க. ஒவ்வொரு அடையாளமும் சொல்லியிருக்கார் பாருங்க. சிவபெருமான் எப்படிலாம் வருவாருன்றதை சொல்லிக்கிறார் பாருங்க. ஒவ்வொரு அடியும் அப்படி சொல்லியிருக்கார். ஒருமையே அல்லேன் எழுமையும் அடியேன் அடியவர்க்கு அடியனுமானேன் உரிமையால் உரியேன். நான் ஒருமையில் சொன்னால் அடியானுக்கு அடியேனும் ஆயிட்டேன், ஒருமையிலும் அல்லேன் எழுமையும் அடியேன். அந்த ரொம்ப ஏழ்மையிலையும் இருக்கிறேன் நான், இங்கே யாரும் எனக்கு தெரியாது, நான் ஒருத்தனாக இருக்கிறேன். அடியவர்க்கும் அடியவனாக ஆயிட்டேன். உரிமையில் உரியேன், உரிமையில் கேட்கலான்னாலும் பயமாகுது. உள்ளமும் உருகும் ஒன்மலர் சேவடி காட்டாய் அருமையாம் புகழார்க்கு அருள் செய்யும் பாச்சிலாச்சிராமத்து எம் அடிகள் பெருமைகள் பேசி சிறுமைகள் செய்யில் இவர் அலாது இல்லையோ பிரானார் அப்படின்னு உருகிறாரு. அவருடைய அடையாளங்களை பாருங்க. துணிப்படும் உடையும் சுண்ண வெந்நீரும் தோற்றமும் சிந்தித்து காணில். அவருடைய தோற்றத்தை அப்படியே நினச்சி பாருங்கன்றாரு. துணிப்படும் உடையும் சுண்ண வெந்நீரும் தோற்றமும் அப்படியே திருநீர் தான் பூசியிருப்பார். சிந்தித்து காணில் மணிப்படு கண்டனை வாயினால் கூறி மனத்தினால் தொண்டனே நினைவு. திருநாவுக்கரசராக தான் சொல்லுவார், மனத்தால் நினைந்து இருங்க அப்படின்னுட்டு. அந்த மாதிரி வாயினால் பாடுங்க, மனசால் நினைங்க அப்படின்னுட்டு சொல்கிறாரு. பணிபடும் அரவம் பற்றிய கையர், அந்த பாம்புலாம் அவருடைய மேலே இருக்கும்.
அரவம் பற்றிய ஆச்சில்
பணிப்படும் அரவம் பற்றிய கையர் எம் பரமர் பிணிப்பட ஆண்டு பணிப்பு இலர் ஆகில் இவர் அலாது இல்லையோ பிரானார்.
பணி
இவர் தான் அந்த ஈஸ்வரன், இவர் தான் அந்த சிவபெருமான், அவரை தெரிஞ்சுக்குங்க அப்படின்றாரு. குழைத்து வந்து ஓடி கூடிதி நெஞ்சே, அப்படியே சிவபெருமானை அப்படியே குழைத்து வந்து ஓடி கூடிது நெஞ்சே குற்றேவல் நாள்தோறும் செய்வான். நீங்கள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் செய்வேன், நீங்கள் சொன்ன ஏவலெல்லாம் நான் செய்வேன், வேலையெல்லாம் செய்வேன். இழைத்த நாள் கடவார் அன்பிலாரேனும் எம்பெருமான் என்று எப்போதும் அழைத்தவர்க்கு அருள் செய். எப்பா நீ கொடுத்த, நான் இங்கே வந்துட்டேன், என்னை பத்திரமா என்னை கூட்டிகிட்டு போயிடுவியா, என்னை கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னுட்டு சொல்கிறாரு. என்னை விட்டுறாத, நான் இங்கே வந்துட்டேன்னுட்டு என்னை கண்டுக்காத இருந்துடாத. நினைப்படும் உடலை நிலைமை என்று ஓரேன் நெஞ்சமே தஞ்சம் என்று இருந்தேன். கணம் படிந்து ஏந்தி கங்குலம் பகலும்
காத்தினால்
கருத்தினால் கைதொழுது எழுவேன். பணம் படும் அரவம் பற்றிய கையர்.
கையர்
அவருடைய கையில் என்னென்ன இருக்குதுன்னு பாருங்க. பாச்சிலாச்சிராமத்து எம் பரமர் பிணம்படு காட்டில் ஆடுவது ஆகில் இவர் அலாது இல்லையோ பிரானார். இவர் தாங்க அங்கே காட்டில் ஆடுறாருல, அவர் தாங்க சுடுகாட்டில் ஆடுவார் பாருங்க அப்படின்றாரு. அருமையான ஒவ்வொரு வரியும் அப்படியே நெஞ்ச உருக்குது.
கையது கபாலம் காடு உரை வாழ்க்கை கட்டங்கம் ஏந்திய கையர் மெய்யது புரிநூல் மிளிரும் புன்சடை மேல் வெண்திங்கள் சூடிய விகிர்தர். இவர் தான் அடையாளம் பாருங்கள். கையில் கபாலம் வச்சிருப்பார், அவருக்கு என்ன நம்ம போட்டிருக்காருன்றதெல்லாம் சொல்கிறார் பாருங்கள். அந்த மாதிரி இருக்கிறவர் தான் சிவபெருமான். நாச்சில பேசி நமர் பிறர் என்று, நீங்கள் தான் சொன்னீங்க நம் தமர் அப்படின்னு சொல்லிட்டு, நாச்சில பேசி நமர் பிறர் என்று நன்று தீது என்கிலர் மற்ற ஓர் பூச்சி இலை நெஞ்சே பொன்விலை கழனி புல் இனம் சிலம்பு மாம் பொய்கை பாச்சிலாச்சிராமத்து அடிகள் என்று இவர்தாம் பலரையும் ஆட்கொள்வர் பரிந்து ஓர் பேச்சிலர் ஒன்றை தர இலர் ஆகில் இவர் அலாது இல்லையோ பிரானார். இந்த மாதிரியான சொல்கிற சொல்லெல்லாம் இவர் தான் பொருந்தும், இவர் தான் அவர், இவர் நம்மளுக்கு செய்வார், இவர் தான் அந்த சிவபெருமான் தான் நம்மளுக்கு எல்லாம் தரக்கூடியவர். நாச்சில பேசும் நமர் பிறர் என்று நன்று தீது என்கிலர் மற்ற ஓர் பூச்சி இலை நெஞ்சே பொன் விலை கழனி புல் இனம் சிலம்புமாம் பொய்கை. அந்த ஊரில் எப்படியெல்லாம் இருக்குதுன்றதை சொல்லி இவர் தாங்க அவர் அப்படின்றார். போது அல்லால் துணையை உணரேன்
உள்ளமே அமையும்.
உள்ளமே அமையும் என்று இருந்தேன் செற்றவர் புறம் மூன்றும் எரியச் செற்ற செஞ்சடை நஞ்சு அடை கண்டர் அற்றவர்க்கு அருள் செய் பாச்சிலாச்சிராமத்து அடிகள் தாம் யாது சொன்னாலும் பெற்ற போது உகந்து பெறாவிடில் இகழில் இவரலாது இல்லையோ பிரானார். அன்னையே என்னேன் அத்தனே என்னேன் அடிகளே அமையும் என்று இருந்தேன் என்னையும் ஒருவன் உளன் என்று கருதி. எப்பா அம்மா நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க, நான் ஒருத்தன் இங்கே இருக்கிறேன், என்னையும் ஒருவன் உளன் என்று கருதி இறை இறை திருவருள் காட்டார் அன்னமாம் பொய்கை சூழ்தரு பாச்சிலாச்சிராமத்து உரை அடிகள் பின்னையே அடியார்க்கு அருள் செய்வது ஆகில் இவரலாது இல்லையோ பிரானார். எப்பா உன்னை போல யார்ப்பா இருப்பாங்க, நீ இல்லாது இல்லை, நீ தான் அந்த பிரானார்னு புகழ்றாரு. வைத்தனன் தனக்கே தலையும் என் நாவும் நெஞ்சமும் வஞ்சம் ஒன்று இன்றி உய்த்தனன் தனக்கே திருவடிக்கு அடிமை. நான் என்னை வச்ச என்னை பறக்க வச்ச அது மாதிரி சொல்கிறேன். வைத்தனன் தனக்கே தலையும் என் நாவும் நெஞ்சமும் வஞ்சம் ஒன்று இன்றி உய்த்தனன் உனக்கே உன் திருவடிக்கே அடிமை உரைத்த கால் எங்கள் வழி வழி அடிமை நீங்கள் அப்படின்னு சொல்லிட்ட. ஓமனே ஒக்கும் வைத்த பாம்பு ஆர்த்த ஓர் கோவணத்தோடு பாச்சிலாச்சிராமத்து எம் பரமர் பித்தரே ஒத்து ஓர் நச்சிலர் ஆகில் இவர் அலாது இல்லையோ பிரானார்.
ஆகில்
நான் உன்னை பித்தன்னு எல்லாம் சொன்னேன், ஒரு கோமணத்தோடு நிற்கிறேன், நீங்கள் தாங்க எனக்கு அருள் செய்யணும், என்னை விட்டுடாதீங்க, என்னை கால நேரத்தோடு வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அருமையான இந்த பாடலை கொடுத்துருக்காரு. இந்த பாடல் அவ்வளோ ஒரு உருக்கி அழக்கூடிய பாடல், அவ்வளோ ஒரு நெஞ்சை அப்படியே சிவபெருமானை அப்படியே கரைச்சிடும். இந்த பாடலை பாடுங்க. நான் பாடினேன்னா இதை அழுதுகினே தான் பாடுவேன். அப்படி ஒரு மனசை அந்த அளவுக்கு இப்போ நான் பாடலை உங்களுக்கு பாடலை கொண்டு வந்து சேர்க்கணும், இதை சொல்லணுன்றதுனால இதை பாடுங்க. வைத்தனன் தனக்கே அப்படின்னு சொல்லும்போதே அப்படியே நம்ம அப்படியே புளி போட்டு கரைக்கிற மாதிரி இருக்கும் நம்மளுடைய மனசை. அருமையான பாடல். நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த இந்த பாடலை பாடுங்க.
நம்பி ஆரூரர்
சிவபெருமானுடைய திருவருளும் அம்பாளுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம். பிழை ஏதும் பார்க்காதீங்க. இதையும் நீங்கள் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க.
நம்பி ஆரூரர் திருவடிகளே திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் திருவடிகளே போற்றி
சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி. நம்பி ஆரூரன் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் திருச்சி.